எல்லாருக்கும் வணக்கம். ICICI bank வந்து நம்ம ஆன்லைன்ல பண்ற upi டிரான்சாக்ஷன்ஸ் மேல சார்ஜஸ் போட போறாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு ஆகஸ்ட் ஒன்ல இருந்து. அது என்ன, அது அவங்க வந்து யார் மேல சார்ஜ் போட போறாங்க, அதனால upi டிரான்சாக்ஷன்ஸ் பண்ற யூசருக்கு வந்து ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படிங்கறதான் நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே மாதிரி நம்ம கடைகள்ல ஸ்கேன் பண்றது இல்ல ஆன்லைன்ல கேட்வே மூலமா பே பண்ணி ஒரு பொருள் வாங்கும்போது நாம பண்ற பரிவர்த்தனை வந்து எப்படி நடக்குது, எப்படி நாம பே பண்ற அந்த மெர்ச்சன்ட்டுக்கு வந்து அந்த பணம் போய் சேருது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல ICICI bank வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்துடலாம். ICICI bank வந்து upi டிரான்சாக்ஷன்ஸ் மேல சார்ஜ் வந்து போட போறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவங்க யார் மேல சார்ஜ் போட போறாங்க அப்படின்னா பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸ் மேல. ஸோ அவங்க வந்து யூசர்ஸ் மேல எந்த சார்ஜும் போட போறது இல்லை, பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸ் மேல தான் வந்து அந்த சார்ஜ் போட போறாங்க. அந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸ் வந்து ICICI பேங்க்லேயே வந்து எஸ்க்ரோ அக்கௌண்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு zero point zero two percent, அதாவது two basis point charge on every transaction. அதோட மேக்சிமம் த்ரெஷோல்டு வந்து ஆறு ரூபாய். இல்ல அவங்க கிட்ட வந்து அவங்க ICICI bank எஸ்க்ரோ அக்கௌண்ட் இல்ல அப்படின்னா அவங்களுக்கு zero point zero four percent, அதாவது ஃபோர் பேசிஸ் பாயிண்ட் சார்ஜும் மேக்சிமம் லிமிட்டா பத்து ரூபாயும் சார்ஜ் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை டீட்டெயிலாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு மெர்ச்சன்ட்டுக்கு நம்ம பே பண்ணும்போது அந்த டிரான்சாக்ஷன் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ பேமெண்ட் அக்ரிகேட்டர்னா என்ன, ஒரு ஆன்லைன் பேமெண்ட்டோ இல்லை ஒரு கடையில ஸ்கேன் பண்ணி நம்ம பே பண்ணும்போதோ கிரெடிட் கார்டு டெபிட் கார்டில் பே பண்ணும்போதோ அந்த பேமெண்ட் சைக்கிள் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். First Paymentaggregator. Payment அக்ரிகேட்டர்னா யாருன்னா அவங்க வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் ப்ரொவைடர். அவங்க என்ன பண்றாங்கன்னா பிஸ்னஸஸ் வந்து ஆன்லைன் பேமெண்ட்ஸ் வந்து நிறைய பேமெண்ட் மெத்தட்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு credit cards, debit cards, U P I, net banking, இந்த மாதிரி நிறைய விதமான பேமெண்ட் மெத்தட்ஸ் இருக்கு. ஒரு வெண்டர் வந்து இது எல்லாத்துக்கும் தனித்தனி அக்கௌண்ட் வச்சுக்க முடியாது. ஸோ அதனால இந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர் வந்து அவங்களுக்காக ஒரு காமன் பிளாட்ஃபார்ம் ஒன்று கிரியேட் பண்ணி அதுல அந்த வெண்டர் வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த எல்லா வகையான பேமெண்ட் டிரான்சாக்ஷன் நடந்ததுக்கு அப்புறமும் அந்த அமௌண்ட் அமௌண்ட்டை வந்து அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை மெர்ச்சன்ட் பேங்க்குக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் பர்சன்டேஜை வந்து அவங்க வந்து ஃபீஸா எடுத்துக்குவாங்க. ஸோ இப்படிதான் வந்து பேமெண்ட் அக்ரிகேட்டர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு Razorpay, Paypal, Googlepay, Phonepay இவங்க எல்லாருமே வந்து பேமெண்ட் அக்ரிகேட்டர் தான்.
அதுக்கப்புறம் பேமெண்ட் அக்ரிகேட்டரோட அந்த ஒட்டுமொத்த ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நாம தான் வந்து கஸ்டமர்னு வச்சுக்கலாம். நாம் வந்து ஒரு கடையிலையோ இல்லை ஒரு ஆன்லைன்லயோ ஒரு பொருளை வாங்கிட்டு அந்த மெர்ச்சன்ட்டுக்கு பே பண்றோம் அப்படின்னா நம்ம பே பண்ற காசு வந்து பேமெண்ட் அக்ரிகேட்டருக்கு தான் போகும். அந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர் வந்து ஒரு பேங்கோட பார்ட்னர் பண்ணி எஸ்க்ரோ அக்கௌண்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணணும். எஸ்க்ரோ அக்கௌண்ட்னா என்ன அப்படின்னா, அது வந்து இப்ப ரெண்டு பார்ட்டிஸ்க்கு நடுவுல ஒரு பேமெண்ட் டிரான்சாக்ஷன் நடக்குது, அது ஒரு ஆத்தரைசேஷன்லாம் நடந்து முடிஞ்சுதான் அது முடியும் அப்படின்னா அந்த இடைப்பட்ட டைம் பீரியடுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவா ஒரு அக்கௌண்ட்ல அந்த பணம் வந்து இருக்கும். அந்த அப்ரூவல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து யாருக்கு அந்த பணம் போகணுமோ அதுக்கு போயிடும். ஸோ அந்த டெம்பரவரி ப்ராசஸ்க்காக வச்சிருக்கிற அக்கௌண்ட் தான் வந்து எக்ஸ்க்ரோ அக்கௌண்ட். ஸோ அந்த மாதிரி இருக்கிற அந்த எக்ஸ்க்ரோ அக்கௌண்ட்டுக்கு அந்த பணம் ஆத்தரைசேஷன் ரிக்வஸ்டா போகும். அங்கிருந்து நேஷனல் பேமெண்ட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து அப்ரூவல் போகும். அவங்க ஒன்ஸ் அந்த அப்ரூவல் ரெஸ்பான்ஸ் பேங்கை வந்து பேயர்ஸ் பேங்க் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அங்கிருந்து ஆத்தரைசேஷன் திரும்ப அந்த எக்ஸ்க்ரோ பேங்க்குக்கு பேங்க்குக்கு வரும். அங்கிருந்து பேமெண்ட் அக்ரிகேட்டர் வந்து அந்த பணத்தை வந்து அந்த அக்கௌண்ட்ல மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் இது நடந்துட்டு அந்த பணம் வந்து அந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர் அக்கௌண்ட் பேங்க்லயே இருக்கும். ஒரு அது வந்து அந்த மெர்ச்சன்ட்டுக்கும் பேமெண்ட் அக்ரிகேட்டருக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும். இவ்வளோ டைம் பீரியட்லயோ இல்லை இவ்வளோ நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன்ஸ்க்கு அப்புறமோ அந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர் வந்து அந்த எக்ஸ்க்ரோ அக்கௌண்ட்ல எவ்வளோ பணம் இருக்கோ அதுல சார்ஜஸை கழிச்சுக்கிட்டு மீதி அக்கௌண்ட் பணத்தை வந்து அந்த மெர்ச்சன்ட் பேங்கோட அக்கௌண்ட்ல வந்து டெபாசிட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படிதான் நம்ம பண்ற ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே நடக்குது. இந்த ஃபீயை வந்து யூசர்ஸ் வந்து பே பண்றது இல்ல, அந்த மெர்ச்சன்ட்ஸ் தான் வந்து பே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃபீ பேமெண்ட் தான் வந்து இந்த பேமெண்ட் அக்ரிகேட்டருக்கான ரெவன்யூ. ஸோ இப்படிதான் வந்து இந்த சிஸ்டம் ஒர்க் ஆயிட்டு இருக்கு. இப்போ ICICI bank வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர் மேல இந்த upi டிரான்சாக்ஷன்ஸ் வந்து ஐசிஐசிஐ மூலமா பண்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நாங்க சார்ஜ் போட போறோம் அப்படிங்கறத அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல இந்த பர்டிகுலரா அந்த எக்ஸ்க்ரோ அக்கௌண்ட் நம்ம முன்ன பார்த்தோம்ல, அதுவும் ஐசிஐசிஐ பேங்க்லயே வந்து அந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர் மெயின்டைன் பண்ணியிருந்தா அவங்களுக்கு சில கன்செஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஐசிஐசிஐ தான் இது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுதா அப்படின்னா இல்ல. இதுக்கு முன்னாடியே Yes Bank and Axis Bank ரெண்டு பேருமே இந்த ப்ராசஸை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷ ஃபர்ஸ்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து யெஸ் பேங்க் இதை ஆரம்பிச்சது, அடுத்து ஆக்சிஸ் பேங்க் இதை பண்ணுச்சு, இப்போ வந்து ICICI bank வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க மூணு பேரும் தான் இந்த மெர்ச்சன்ட் பேமெண்ட் சிஸ்டம்ல வந்து அதிக லெவல்ல பணத்தை வந்து ஹேண்டில் பண்றாங்க. ஸோ மூணு பேருமே இந்த சார்ஜஸ் வந்து போட போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. ஏன் வந்து பேங்க்ஸ் வந்து இந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸை சார்ஜ் பண்றாங்க அப்படின்னா, ஓவராலா இந்த டிரான்சாக்ஷன் நடக்கிறதுக்கு டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் வந்து நிறைய தேவைப்படுது. அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பேங்க்ஸ் மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு. அதே மாதிரி ப்ராசஸிங், ஆப்ரேஷன் ஃபேக்டர்ஸ் இது எல்லாமே பேங்க்ஸ்க்கு வந்து எக்ஸ்பென்ஸாக இருக்கிறதுனால அதை மீட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சார்ஜஸ் வந்து நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லி பேங்க் சொல்லியிருக்காங்க. இது வந்து பே பண்ற கஸ்டமரை அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னா இப்போதைக்கு நம்ம நம்ம சைடு வந்து ரீட்டைலரா நம்ம பே பண்ணும்போது நம்மளை எந்த அஃபெக்டும் பண்ணாது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து கவர்மெண்ட் வந்து ஜீரோ எம்டிஆர் மேண்டேட் அப்படிங்கிறத வந்து என்ஷூர் பண்ணியிருக்காங்க. அதன்படி மெர்ச்சன்ட் டிஸ்கவுண்ட் ரேட், அந்த எம்டிஆர்னா மெர்ச்சன்ட் டிஸ்கவுண்ட் ரேட், அது மேண்டேட் பண்ணிருக்கிறதுனால எந்த டிரான்சாக்ஷனுக்கும் கஸ்டமர்கிட்ட இருந்து எந்த சார்ஜையும் வந்து பேமெண்ட் அக்ரிகேட்டர் வந்து வாங்க முடியாது. ஸோ அதனால அந்த பேங்க் வந்து அதை வாங்க முடியாது. ஸோ பே பண்ற நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. upi டிரான்சாக்ஷன் ஆன்லைன்ல நம்ம பண்றதோ இல்லை கடையில பண்றதோ எக்ஸ்ட்ராவா நாம எந்த சார்ஜும் பே பண்ண தேவையில்ல. அந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர் மட்டும் பேங்க்குக்கு வந்து இந்த சார்ஜஸ் வந்து பே பண்ணும் அப்படிங்கறதான் இப்ப நடந்திருக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் இந்த நியூஸ்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். இப்படிதான் வந்து நம்ம ஆன்லைன்ல பண்ற பேமெண்ட்டும் கடையில நம்ம பண்ற பேமெண்ட்டும் ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த சேனல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். நன்றி.